இலங்கைக்கு அருகாக நகர்ந்தபடி பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தி ஏற்படுத்தியுள்ள பொங்கால் புயலால் வடக்கு மாகாணத்தில் மட்டும் ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரத்துக்கு மேற்பட்ட மக்கள் நேரடி பாதிப்பை எதிர்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணத்தில் மட்டும் அண்ணளவாக பதிமூவாயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தி நான்காயிரம் பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அறுபத்தி ஆறு இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டு அவற்றில் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நாலு குடும்பங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூன்று பேர் இருத்தப்பட்டுள்ளனர் என்று யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பதில் செயலாளர் மருதலிங்கம் பிரதீபன் தெரிவித்துள்ளார். பல இடங்களில் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளன. இதனால் போக்குவரத்து மிகையாக பாதிக்கப்பட்டுள்ளது. பெருமளவான மக்கள் வீடுகளை விட்டு நேற்று இரவு இரவோடு இரவாக வெளியேற்றப்பட்ட நிலையில் அவர்களுக்கு சமைத்த உணவுகள் வழங்க ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இதேவேளை வவுனியாவில் நடந்த சில பிரது பிரச்சனைகள் சம்பந்தமாக நாங்கள் பார்த்தோம் என்றால், வவுனியாவில் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக பெய்து வரும் கனமழையால் ஆயிரத்தி நாற்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பேர் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளனர். புளியங்குளம், கல்மடு, ஈச்சம்குளம், பாலமேட்டை, அக்கோபுர, புதுவிளாங்குளம், கந்தசாமி நகர், குருக்கள் புதுக்குளம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த மக்களே மிக அதிகமாக பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர். நாற்பத்தி எட்டு குளங்கள் உடைப்பெடுத்துள்ள நிலையில் ஏனைய குளங்களும் வான் பாய ஆரம்பித்துள்ளன. இதுபோல முல்லைத்தீவு மாவட்டத்தில் நாங்கள் அங்குள்ள பாதிப்புகளை பற்றி நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால், முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஆயிரத்தி நூற்றி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தி நான்கு பேர் மிகையான பாதிப்புகளை எதிர்கொண்டுள்ளனர். அத்துடன் முல்லைத்தீவு மீனவர்களின் மீன்பிடி நடவடிக்கைகள் முற்றாக நேற்று கைவிடப்பட்டுள்ளன. எக்காரணம் கொண்டும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தல் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்தை நாங்கள் நோக்குகின்ற போது கிளிநொச்சியில் மிக பெரும் பயிரழிவு ஏற்பட்டுள்ளதாகவும் குளங்கள் அனைத்தும் வான்பாய ஆரம்பித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரணைமடு குளத்தின் மேல் ஆறு வான் கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. இதையடுத்து பொதுமக்கள் தாழ்வான பகுதிகளில் இருக்க வேண்டாம் என்று உரிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டுள்ளன. மன்னார் மாவட்டத்தை நாங்கள் நோக்கு நோக்குவோமானால் மன்னார் மன்னாரில் ஆயிரத்தி எண்ணூறு குடும்பங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு பேர் ஐம்பத்தி நான்கு பாதுகாப்பு மையங்களில் தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு சமைத்த உணவு வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் மல்வத்தோயாவில் இருந்து மன்னார் வருகை தரும் நீரின் அளவு அதிகமாக காணப்படுவதால் மன்னார் மாவட்டத்தில் முக்கியமான குளமாக மன்னார் மாவட்டத்தில் முக்கியமான குளமாக காணப்படும் கட்டுக்கரை குளமும் நிரம்பி வழிய தொடங்கி வான்பாய ஆரம்பித்துள்ளது. நானாட்டான் மற்றும் மடுக்கரை பகுதிகளில் மக்கள் மிக அவதானமாக இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேபோல ஒரு முக்கியமான செய்தி, இருபதினாயிரம் குடும்பங்களே பராமரிக்க இயலும், மழை நிலை தொடர்ந்தால் கைமீறும் ஆபத்து, இடர் முகாமைத்துவ நிலையம் தெரிவிப்பு. யாழ்ப்பாணத்தில் இருபதனாயிரம் குடும்பங்களை பராமரிப்பதற்குரிய சந்தர்ப்பங்களே காணப்படுகின்றன. எனவே வெள்ள பேரிடர் நிலை கைமாறுகின்ற போது அதனால் ஏற்படும் பாதிப்புகள் மிகையாக இருக்கும் என்று யாழ் மாவட்ட இடர் முகாமைத்துவ நிலையத்தின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராசா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட செயலக யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நேற்று இடம்பெற்ற இடர் முகாமைத்துவ குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, யாழ் மாவட்டத்தில் மிகவும் அபாய நிலை காணப்படும் காரைநகர், சக்லாவோடை, கொடிகாமம், நாவலடி, கல்லுண்டாய் வீட்டுத் திட்டம், மருதங்கேணி உட்பட சில இடங்களை பெயர் குறிப்பிட்டு இது குறித்து அமைச்சருக்கு முறைப்பாடுகள் பொதுமக்கள் மூலம் அனுப்பப்பட்டிருக்கக்கூடும். நீ நிதியின்மை மற்றும் பொதுமக்களிடத்தில் உள்ள புரிதலின்மை காரணமாக இவ்வாறான முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இதுவரை எண்ணூற்றி அறுபத்தி ஆறு மில்லிய மில்லி மீட்டர் வரையிலான மழைவீழ்ச்சியை பெற்றுள்ளோம். புயலின் புயலின் நகர்வுகள் பாதைகள் மாறிக்கொண்டிருப்பதன் மூலம் காலநிலை குறித்த திடமான கருத்துக்களை கூற முடியாது உள்ளது. இருப்பினும் மழைவீழ்ச்சி நூறு மில்லி மீட்டர் தொடக்கம் நூற்றி ஐம்பது மில்லி மீட்டர் வரை எதிர்பார்க்கப்படுகின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் இருநூற்றி ஐம்பது மில்லிமீட்டர் வரை மழை வீழ்ச்சி பதிவு செய்யப்பட்டுள்ளது. கடலின் மட்டம் ரெண்டு முதல் மூன்று வரை மூன்று அடி வரை உயர்ந்துள்ளது. நாற்பது இடைத்தங்கல் முகாம்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ளன. இதுவரை நூற்றி ஐந்து வீடுகள் பகுதியளவிலும் மூன்று வீடுகள் முழுமையாகவும் சேதமடைந்துள்ளன. கடந்த நிசா புயலின் போது பத்தொன்பதாயிரம் குடும்பங்களையே பராமரிக்க முடிந்தது பராமரிக்க எம்மால் முடிந்தது. எம்மால் இருபதாயிரம் குடும்பங்களை பராமரிக்கக்கூடிய நிலையே காணப்படுகின்றது. எனவே வெள்ளப்பேரிடர் கைமீறினால் பாதிப்புகளும் அதிகரிக்கும். மரங்கள் வெட்டி அகற்றுவதற்கும் எம்மிடம் மூன்று இயந்திரங்களே காணப்பட்டன. இரண்டு பழுதடைந்த நிலையில் ஒன்றையே வைத்தே மரங்களை மேற்கொண்டு மரங்களை வெட்டி அகற்றும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றோம் என்று அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக தீவகத்தில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை நடவடிக்கையாக யாழ்ப்பாணம் போதானா மருத்துவமனைக்கு அருகாக உள்ள பகுதிகளில் சேர்க்கப்பட்டுள்ளனர். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய போக்குவரத்து சிரமங்களை கருத்தில் கொண்டு நெடுந்தீவு, நயினாதீவு, அனலைத்தீவு, எழுவைத்தீவு போன்ற பகுதிகளில் வசிக்கும் முப்பத்தாறு முப்பத்தி ஆறு வாரங்களுக்கு மேற்பட்ட கர்ப்பிணி பெண்களை இவ்வாறு யாழ்ப்பாணம் போதானா மருத்துவமனைக்கு அருகாக உள்ள பகுதிகளில் தங்க வைக்க ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. தற்போது உடனடியாகவோ அல்லது திடீர் பிரசவ வலி ஏற்பட்டோ சிசுவை பிரசவிக்கக்கூடிய வகையில் தீவகத்தில் எந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. கல் அடைசலால் பாதிக்கப்பட்ட பொண்ணை மீட்டெடுப்பது யார்? போக்குவரத்து இன்றி அனலைதீவு அந்தரிப்பு. கல் அடைசல் காரணமாக அனலை சீ அனலை தீவைச் சேர்ந்த பொன்னொருவர் யாழ்ப்பாணம் போதனாவுக்கு மாற்றப்பட வேண்டிய தேவை உள்ள நிலையில் அவர் போக்குவரத்து பிரச்சனைகளால் பிரச்சனைகளால் அந்தரித்து வருவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்ட இடர் முகாமைத்துவ குழு கூட்டம் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சந்திர ராமலிங்கம் சந்திரசேகர் தலைமையிலே நேற்று இடம்பெற்றது. இதன் போதே இந்த விடயம் சுட்டிக்காட்டப்பட்டது. கடற்பகுதியின் ஊடாக போக்குவரத்தை மேற்கொள்வதற்கு சாத்தியமில்லை என்று கடற்படையினர் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளனர். இதனால் விமானப்படை மூலமாகவே மீட்கக்கூடிய நிலை காணப்படுகிறது. எனினும் தற்போது நிலவும் காலநிலை இது உயிராபத்தான விடயமாக அமையும் என்பதால் இந்த விடயத்தில் விமானி முடிவெடுத்தால் மாத்திரம் மீட்பு சாத்தியம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. புயல் காரணமாக பருத்தித்துறை துறைமுக பகுதிக்கு செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாணம் உள்ளிட்ட பல இடங்களில் பலத்த காற்றுடன் கனமழை கனமழை பெய்து வருகின்ற நிலையில் பருத்தித்துறை உள்ளிட்ட வடமராட்சி கடற்பிரதேசங்கள் மிகுந்த கொந்தளிப்புடன் காணப்படுகின்றது. பருத்தித்துறை துறைமுக இறங்கு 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 தளம் அமைந்துள்ள பகுதியில் கடலலைகள் மோதி பல அடி உயரத்துக்கு மேலிருந்து வருகின்றது. இதன் காரணமாக பருத்தித்துறை பகுதிக்கு பொதுமக்கள் செல்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இதேவேளை தாயக கனவுடன் வித்தாகிய மாவீரர்களை தமிழர் தாயகங்கள் தாயகத்தில் உள்ள அனைத்து மாவீரர் துயிலும் இல்லங்களிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று திரண்டு கொட்டும் மழைக்கு மத்தியிலும் கண்ணீர் மல்க அஞ்சலித்தனர். நாடெங்கும் அசாதாரணமான காலநிலை நிலவி வரும் நிலையில் மக்கள் குடும்பம் குடும்பமாக ஒன்று திரண்டு வித்தாகி போன தமது பிள்ளைகளின் உறவுகளின் சகோதரர்களின் பெயர்களைச் சொல்லி கதறி அழுத காட்சிகள் இதயங்களை கனக்க வைத்தன. தாயகத்தில் கோப்பாய், கொடிகாமம், எள்ளங்குளம், உடுத்துறை, சாட்டி, கனகபுரம், முல்லைத்தீவு கடற்கரை, இரட்டை வாய்க்கால், தேவிபுரம், களிக்காடு, கொக்குத்தொடுவாய், சுதந்திரபுரம், அலம்பில், வன்னி விளாங்குளம், முள்ளியவளை, ஆலங்குளம், இரணைப்பாலை, முள்ளிவா முள்ளிவாய்க்கால், சுப்பர்மடம், ஆட்காட்டிவெளி ஆகிய பகுதிகளில் உள்ள துயிலும் இல்லங்களில் சரியாக மாலை ஆறு ஐந்து மணி மணிக்கு நினைவு ஒலி எழுப்பப்பட்டது. ஆறு ஆறுக்கு ஆறு ஆறு மணிக்கு ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டது. ஆறு ஏழு மணிக்கு ஈகச்சுடர் ஏற்றப்பட்டு அஞ்சலிக்கப்பட்டது. துயிலும் இல்லங்களில் மாவீரர்களுக்கு மாவீரர்களுக்கான தாயக தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பிள்ளைகள் என்ற பாடல் ஒலிக்க விடப்பட்டது. இந்த பாடலின் போது உறவுகள் மாவீரர்களை நினைத்து கண்ணீர் விட்டு கதறி அழுதனர். சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட மாவீரர் துயிலும் இல்லங்களில் இந்த அஞ்சலி நிகழ் நிகழ்வுகள் தாயகத்தில் இடம்பெற்றது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை மூன்று நாட்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், அதாவது மூன்று நாட்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் கையிருப்பில். ஏ நைன் பாதை துண்டிக்கப்பட்டாலும் வடக்கு மாகாணத்துக்கு அடுத்த மூன்று நாட்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இருப்பில் உள்ளதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, புயல் மற்றும் வெள்ளப் பேரிடர் காரணமாக ஏ நைன் வீதியில் பல இடங்களில் துண்டிக்கப்பட்டுள்ளன. ஏ நைன் வீதியில் உள்ள பல இடங்கள் துண்டிக்கப்பட்டுள்ளன. எனினும் வடக்கு மாகாணத்துக்கு அடுத்த மூன்று நாட்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் இருப்பில் உள்ளன. வடக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து நீர்நிலைகளும் வான்பாய ஆரம்பித்துள்ளன. தீவகத்தில் உள்ள அவசர தேவை கருதி நோயாளிகளை மீட்பதற்கு விமானப்படையின் சேவை கோரப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளார்.
மாவீரர் மாவீரர் நாளில் மகனுக்கு சுடரேற்றிய தந்தை இறப்பு. முல்லைத்தீவு முள்ளியவளை மாவீரர் துயிலும் இல்லத்தில் தனது மகனுக்காக சுடரேற்றிவிட்டு சென்ற தந்தை தனது வீட்டில் திடீர் சுகவீனத்தால் உயிர்ந்துள்ள உயிரிழந்துள்ளார். கேப்டன் இசைக்கலைஞன் என்ற மாவீரரின் தந்தையான அமரசிங்கம் சண்முகலிங்கம் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
அன்பான உறவுகளே, தமிழர் நாம் நிம்மதியாகவும் சுதந்திரமாகவும் சுவீட்சமாகவும் வாழ வேண்டும் என்பதற்காய் சிங்களமாகி வீரகாவியமாகிய அந்த வீர மறவர்களை பெற்ற